ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நாற்பத்தி எட்டு ஒன்று. கருணை கடலே எம் இறைவா, உமை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த புதிய ஒரு நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை ஒரு கருவியாக பயன்படுத்தி எங்களை ஒவ்வொரு நாளும் உமது அன்பை நாங்கள் சுவைக்கும்படியாக நீர் எங்களுக்கு அழைப்பு விடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீர். நாங்கள் எங்கு சென்றாலும் நீர் எங்களுக்கு அப்பா நிழலாக இருந்து எங்களை பாதுகாக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய கால் கல்லில் மோதாதபடிக்கு நீர் எங்களை பாதுகாக்கின்றீரே, அதற்காக நன்றி அப்பா. அப்பா, நாங்கள் செல்லும் வழியெல்லாம் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்து எங்களுக்கு எல்லா தேவைகளையும் நீர் நேர்த்தியாக நடத்தி கொடுப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக தந்தையே, இன்றைய புதிய நாளில் இயேசுவே ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களை நீர் மேலும் மேலும் ஆசிர்வதித்து என்றும் எப்போதும் உம்முடைய அன்பை சுவைப்பதற்காக நன்றி அப்பா. அப்பா தந்தையே, படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. சிறு வயதிலிருந்தே அவர்கள் உண்மையான அன்பை பெற்றுக் கொள்வார்களாக, எப்போதும் கடவுளுக்கு பயந்த பிள்ளைகளாக இருப்பார்களாக. ஆண்டவரே, ஞானத்தின் தொடக்கமே ஆண்டவரே தெய்வ பயம் என்று சொல்லியிருக்கின்றரே. அப்படியாக இயேசுவே, நாங்கள் ஆண்டவரே உமக்கு ஆண்டவரே எப்போதும் கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாக இந்த பிள்ளைகளை மாற்றி அருளும். வாலிப பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இந்த வயதிலே இயேசுவே அலைபாய்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆண்டவரே இந்த தருணத்திலே இந்த வயதிலே அவர்கள் ஆண்டவரே தடமாறி போகாதபடிக்கு உமது தூதர்களை கொண்டு அவர்களை பாதுகாத்தருளும். உம்முடைய தூய ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் அவர்களுக்கு கொடுத்தருளும். எது நல்லது எது கெட்டது என்று ஆண்டவரே அவர்களுக்குள்ளே ஆண்டவரே அதை பிரித்தெடுத்து உண்மையான பிள்ளைகளாக இருந்து இருக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அவர்கள் போகும்போதும் வரும்போதும் உமது தூதர்களை கொண்டு அவர்களை பராமரித்தருளும். உம்முடைய செட்டையின் கீழ் அவர்களை மறைத்து காத்து கொள்ளும் இயேசுவே. அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலைகளையும் உண்மையான ஆசீர்வாதம் பெறும்படியாக செய்தருளும் அப்பா தந்தையே. பெரியவர்களையும் பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இயேசுவே உமோடு பேசுகின்ற போது அவர்கள் ஆண்டவரே உண்மையான அமைதியை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக செய்தருளும். கடன் தொல்லைகள்னாலும் பல பிரச்சனைகளாலும் ஒவ்வொரு நாளும் கண்ணீர் வடிக்கின்ற குடும்பங்களுக்கு நீரே ஆண்டவரே துணையாளராக இருந்து பொருளாதார வசதிகளை பெற்று கொடுத்தருளும். அவர்கள் கையூட்டு செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களையும் அவரே ஒவ்வொரு நாளும் வெற்றி பெறும்படியாக நீரே அந்த மக்களுக்கு கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும் அப்பா. அப்பா ஒவ்வொரு நாளும் புற்றுநோயினாலும் பல வியாதிகளாலும் ம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றவர்கள், வீடுகளிலே தங்கியிருக்கின்றவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு குணப்படுத்தியருளும். நீரே அவர்களுக்கு ஆறுதலாக மருந்தாக இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும். அன்பு ஆண்டவரே, சிறையில் இருக்கின்றவர்கள் அவர்களுடைய குடும்பங்களை நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு நீரே தாயாக தந்தையாக உற்றாராக உறவினராக இருந்து அவர்களுக்கு நீரே எல்லா காலங்களிலும் எல்லா வேலைகளும் எல்லா தேவைகளையும் நீரே பெற்று கொடுத்து எப்போதும் அந்த குடும்பத்திற்கு ஒரு தாயாக தந்தையாக இருந்து வழி நடத்தியருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, இப்படியாக எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, மரியே வாழ்க. இயேசுவுக்கே புகழ். ஆமேன், ஆமேன், ஆமேன்.